பூமியை கடந்து செல்லவுள்ள விண்கலம் ஒன்று தற்காலிகமாக ஈர்ப்பு விசையால் ஈர்க்கப்பட்டு நிலவாக மாறும் என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். இது எப்போது நடக்கும் என்பது குறித்து அவர்கள் விளக்கியுள்ளனர். விண்வெளி நாம் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரியது. அதில் நாம் வாழும் சூரிய குடும்பத்தில் நமக்கே தெரியாமல் பல பொருட்கள் காணப்படுகின்றன. ஒரு நாளுக்கு குறைந்தபட்சம் 2 விண்கற்களாவது பூமிக்கு நெருக்கமாக வந்து செல்கின்றன. அந்த வகையில் தற்போது பூமிக்கு நெருக்கமாக வரும் விண்கல் ஒன்று பூமியின் நிலவாகவே மாற இருப்பதாக கூறியுள்ளனர். கடந்த ஆகஸ்ட் மாதம் 7ஆம் திகதி நாசாவின் வானியல் அமைப்பு மூலம் 2024 PT5 எனும் விண்கல்லை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். இக்கல்லானது வெறும் 33 அடி நீளம் மட்டுமே காணப்படுகிறது. இந்நிலவு குறித்து விஞ்ஞானிகள் சொல்லும் தகவல்கள் சுவாரஸ்யமானது. அதாவது சுமார் 450 கோடி ஆண்டுகளுக்கு முன் நமது பூமி மீது தியா எனப்படும் பூமியின் அளவிற்கு சமமான ஒரு விண்கல் அதிவேகத்தில் மோதியது. அதன் விளைவாக பூமியின் வெளிப்புற பாகத்திலிருந்து பெரிய அளவில் பாறைகள் விண்வெளியில் சிதறின. இந்த சிதறல் பாகங்கள் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய பாறை கோளாக உருவாகியது. இதுவே தற்போது நாம் பார்த்து ரசிக்கும் நிலவு. நிலவின் மேற்புறம் பாறைகளாலும் மண்ணாலும் ஆன சாம்பல் நிற அமைப்பை உடையது. எனவே இது இயற்கையாக ஒளிராது. சூரியனின் ஒளி இந்த நிலவின் மேற்பரப்பில் பட்டு அது பூமிக்கு திரும்புகிறது. எனவே இரவு நேரங்களில் நிலா மின்னுவது போல நமக்கு தோன்றுகிறது. நிலவை வெறும் கண்ணால் பார்க்கலாம். ஆனால் மினி நிலவை தொலைநோக்கி மூலம் மட்டுமே காணலாம். எனவே தொலைநோக்கி மூலம் வானை பார்த்தால் ஒரு பெரிய நிலவும் ஒரு சிறிய நிலவும் அழகாக தெரியும். குறித்த இரண்டாவது நிலவை செப்டம்பர் மாதம் 29ஆம் திகதி முதல் எதிர்வரும் நவம்பர் மாதம் 5ஆம் திகதி வரை மட்டுமே காண முடியும் என இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.